வேதத்தை பார்க்கும் போதெல்லாம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். எப்பெல்லாம் பைபிள் திருப்புறீங்களோ அப்ப நல்லா புரிஞ்சுக்கணும், இது என்னுடைய அப்பா எனக்காக எழுதின மிகப்பெரிய ஒரு லெட்டர், ஒரு உயில், ஒரு பத்திரம். இதை படிச்சாதான் நமக்கு இருக்கின்ற ஆசீர்வாதம் என்ன, நமக்கு இருக்கின்ற சுதந்திரம் என்ன, நமக்கு இருக்கின்ற ஸ்லாக்கியம் என்ன, நமக்கு இருக்கிற பாக்கியம் என்ன என்பதெல்லாம் புரிந்து கொள்ள முடியும். உலக பிரகாரமான தகப்பன்மார்கள் பிறந்த பிற்பாடு கூட உயில் எழுதி வச்சுட்டு போயிருப்பாங்க. ஆனா என்றைக்கு பிள்ளைங்க எழும்பி எங்க அப்பாவுக்கு எவ்வளவு சொத்து இருக்குது, எவ்வளவு உயில் எழுதி வச்சிருக்காரு, எவ்வளவு எந்தெந்த இடத்துலாம் இடம் இருக்குது, எவ்வளவு நகை வச்சிருக்கிறாரு, எவ்வளவு சொத்து வச்சிருக்கிறாரு, எந்த பேங்க்ல எவ்வளவு போட்டு வச்சிருக்கிறாரு, எந்த ஷேர்ல போட்டு வச்சிருக்கிறாரு, இதெல்லாம் தெரிந்தால் மட்டும்தான் அவைகளை எடுத்து அனுபவிக்க முடியும். இல்லைன்னா தெரியவில்லை என்றால் இந்த பூமியில அப்பா பெரிய பணக்காரராக இருந்தாலும் ஓட்டாண்டியா வாழ்ந்து இந்த பூமியிலே ஒரு பரிதாபமான ஒரு நிலையில் வாழ்ந்து மரிப்பது கூட கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை மரிக்க வேண்டிய நிலைமை உருவாகும். என் தகப்பன் அவர் பெரியவர், எனக்காக இவ்வளவு காரியத்தை வைத்திருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டு அந்த சொத்தை அனுபவிக்கிறாங்க பாருங்க, அவர்கள் தான் இந்த பூமியிலே ஞானமுள்ள பிள்ளைகள்.